அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, உங்களினுடைய தேவைகள் இன்னும் உங்களினுடைய துவாக்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் உங்களினுடைய கடன் பிரச்சனைகள், வறுமை பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு லேசாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான குர்ஆனில் கூறப்பட்டுள்ள 7 சலாம்களை கொண்ட 7 வசனங்களை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு வசனமானது உங்களினுடைய நீண்ட நாளாக நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்கள், நீண்ட நாளாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட ஹாஜத்துகள், இது அனைத்தையும் மின்னல் வேகத்துல உடனடியாக உங்களுக்கு நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான 7 வசனங்கள். அது மட்டுமல்லாமல் நீங்கள் கடன் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். ஒரு மனிதரிடத்துல கடன் வாங்கிட்டீங்க, ஏதாவது ஒரு பொருளை ஆசைப்பட்டு அந்த பொருளை அடைய வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காக நீங்க கடன் வாங்கிட்டீங்க. ஆனா இப்போது அந்த கடனை அடைப்பதற்கு சிரமப்பட்டு அந்த கடனை அடைப்பதற்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் உணவு கூட உண்ண முடியாமல், இன்னும் நல்ல துணிமணி கூட அணிய முடியாமல் ஒரு வறுமையில நீங்க கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு திக்ர், இந்த ஒரு வசனம் உங்களுக்கானது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு வசனம் என்னுடைய வாழ்விலும் நிறைய முறை எனக்கு பலன் கொடுத்த ஒரு வசனமாக இந்த ஒரு வசனம் இருக்கின்றது. எப்படி என்றால், இந்த ஒரு வசனத்தை நான் இப்போதுள்ள மதரசாவில் ஓதக்கூடிய காலங்களிலிருந்து இன்று வரை ஓதி வருகிறேன். அதனின் பொருட்டால் அல்லாஹ் தாலா என்னுடைய வாழ்க்கையில நிறைய மகிழ்ச்சியையும் நிறைய சந்தோஷத்தையும் எனக்கு தருகிறான். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு எனக்கு எப்போதெல்லாம் தேவை ஏற்படுதோ, எப்போவெல்லாம் தேவை ஏற்படுதோ, இன்னும் என்னுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படாமல் இருக்குதோ, எப்போதெல்லாம் நான் துவா கேட்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல கரத்தை உயர்த்துவேனோ அப்போதெல்லாம் இந்த வசனங்கள், இந்த 7 வசனங்களை நான் ஓதாமல் கையை உயர்த்தவும் மாட்டேன். இந்த 7 வசனங்களை நான் ஓதாமல் அல்லாஹ்விடத்துல எந்த ஒரு ஹாஜத்தையும் எந்த ஒரு தேவையும் கேட்க மாட்டேன். இப்படி நான் எதையெல்லாம் இந்த ஒரு வசனத்தை ஓதி கேட்டனோ அது அனைத்திற்கும் அல்லாஹ் தாலா எனக்கு நிறைவேற்றி தந்திருக்கிறான். இன்னும் என்னுடைய துவாவையும் கபூலாக்கி தந்திருக்கிறான். ஆக கண்ணியமானவர்களே, நீங்களும் உங்களினுடைய வாழ்க்கையில எப்போதெல்லாம் அல்லாட்ட துவா கேட்குறீங்களோ, எப்போவெல்லாம் மிகப்பெரிய ஹாஜத்தை நீ நியத்து வச்சிருக்கீங்களோ, இப்போ நீண்ட வருடமாக ஒரு ஹாஜத்தை நியத்து வச்சிருப்பீங்க, ஒரு தேவையை நியத்து வச்சிருப்பீங்க, ரொம்ப வருடமாக அந்த தேவை உங்களுக்கு நிறைவேறப்படாமலே இருக்கும், துவாக்களும் அங்கீகரிக்கப்படாமலே இருக்கும். அப்படின்னா நீங்கள் துவா கேட்பதற்கு முன்பதாக இந்த 7 வசனங்களையும் நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்துல கேளுங்க. நிச்சயமாக உங்களினுடைய தேவைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்காது. உங்களுடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா உடனடியாக அங்கீகரித்து தருவான். இன்னும் அப்படிப்பட்ட அந்த 7 வசனங்கள் என்னன்னா, எப்படி ஓத வேண்டும் அப்படின்னா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் துவா கேட்பீங்கல்ல, அப்போம்போது இந்த 7 வசனங்களையும் ஓதிருங்க. ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக தான் இருக்கும். அல்ஹம்து சூராவோட மிகவும் சிறியதுதான். இன்னும் இதனுடைய அருமை தெரியாதவங்களுக்கு நான் தமிழில் என்னோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் லிங்கை பின் பண்ணுறேன். அனைவரும் பார்த்து ஓதுங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு வசனம் என்ன?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம். சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன். சலாமுன் அலா இப்ராஹீம். சலாமுன் அலா மூசா வ ஹாரூன. சலாமுன் அலா இல் யாசீன். சலாமுன் அலைக்கும் தீபுத்தும் ஃபதுகுலுஹா ஹாலிதீன். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜர் என்ற இந்த ஒரு வசனம் தான். இது வந்து குர்ஆன்லேயே கூறப்பட்டுள்ள வசனம். இன்னும் இந்த வசனங்கள்னால அல்லாஹ் தாலா ஏகப்பட்ட பலன்களையும் ஏகப்பட்ட சிறப்புகளையும் அல்லாஹ் தாலா வழங்குறான். ஆக கண்ணியமானவர்களே, நீங்கள் அனைவரும் தினசரி இந்த ஒரு வசனத்தை 7 வசனத்தையும் ஓதி பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மகிழ்ச்சியை தவிர வேறு எந்த ஒரு கஷ்டத்தையும் நீங்க அனுபவிக்கவும் மாட்டீங்க, பார்க்கவும் மாட்டீங்க. நாம் அனைவரும் இந்த ஒரு திக்கரை வளமையாக ஓதி வருவோம். நம் அனைவரினுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் தாலா மகிழ்ச்சி இன்னும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.